Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்க நம்ம யாவரும் நம்ம ஜெபிக்கலாம். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை நம்ம பார்க்கலாம். என்னன்னு சொன்னால், இந்த காலகட்டங்களில் நமக்கு நிறைய பேருக்கு என்னென்னா சமாதானம் இல்லை. எங்கே பார்த்தாலும் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பல காரியங்கள் நடந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்ட காரியத்தில் நம்ம எப்படி இந்த உலகத்தில் நம்ம வாழணும், எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி வேதத்திலிருந்து நம்ம ஒரு வசனத்தை பார்க்கலாம். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை பார்த்தா, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். ஹல்லேலூயா. நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க வந்து ஆண்டவர் ஈசாக்கு யாருன்னா வாக்குத்தத்தங்களின் புதல்வன், வாக்கு பண்ணி தேவ சமூகத்தில் பெற்றுக்கொண்ட மகன், ஆண்டவரால் அருளப்பட்ட மகன். அதாவது அவன் வந்து நடக்கக்கூடாத வயசில் அந்த பெற்றோருக்கு வயதான காலத்தில் அதிசயமாய் பிறந்த மகன். அதாவது உலக பிரகாரமாய் பார்க்கும் பொழுது மனிதர்களுக்கு அந்த குழந்தை பேர் பிறக்கிறதுக்கு ஒரு வயது வரம்பு எல்லாமே இருக்குது. அதெல்லாம் செத்து போன நிலைமையில் ஈசாக்கு ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்டு முன்னுரைக்கப்பட்டு உனக்கு ஒரு புதல்வன் வரும், உன் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தங்களின் புதல்வன். அவர் வந்து ஆண்டுடைய வார்த்தைகளின்படி, கட்டளையின்படி, நியமங்களின்படி வளர்க்கப்பட்டவர். அவர் வந்து என்ன செய்கிறாராம், கர்த்தருக்கு பயந்து நடந்ததுனால ஈசாக்கு விதை விதைத்து என்ன செய்தான், 100 மடங்கு அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான் என்று பார்க்கிறோம். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், நம்ம எதை விதைக்கிறோமோ அதை கண்டிப்பாக என்ன செய்யலாம், 100 மடங்கு பலன் அடைய முடியும். நன்மைகளை விதைக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யலாம், 100 மடங்கு நன்மையை நம்ம கண்டிப்பாக என்ன செய்ய முடியும், பலனடைய முடியும். தீமையை விதைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கண்டிப்பாக என்ன செய்யலாம், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த தீமைக்குரிய காரியத்தை என்ன செய்வாங்க, பலனை அடைவாங்க. இங்கே ஈசாக்கு வந்து என்ன செய்தாராம், நன்மையான காரியங்களை அவர் விதைத்து 100 மடங்கு பலன் அடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். மகா பெரியவனானான். அப்போ விதைக்கிற அனுபவம் அப்படிங்கும் பொழுது அவர் வந்து என்ன செய்கிறாரு, உழைக்கிறாரு. உழைக்கிறதுக்கு என்ன செய்கிறாரு, தன் கைகளை, உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவேன்னு சொன்ன வாக்கின்படியே அவர் என்ன செய்தார், விதை விதைத்து உட்கார்ந்திருக்காம தகப்பனுடைய ஆசீர்வாதத்தில் அவர் சாப்பிட வேண்டும் என்று நினைக்காம உழைக்க வேண்டும் என்று சொல்லி விதை விதைக்க புறப்பட்டு விதைத்தார். அதனால் அவர் விதை விதைத்து என்ன செய்தார், 100 மடங்கு பலனடைந்தார். இன்றைக்கி நீங்கள் 100 மடங்கு பலன் அடையணும், நமக்கு பலன் வரணும், நம்ம ஐஸ்வர்யமாக வேண்டும் என்று சொல்லி விரும்பினால் நீங்கள் என்ன செய்யணும், ஈசாக்கை போல 100 மடங்கு விதை விதைத்து 100 மடங்கு பலனடைய வேண்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவர் விருத்தி அடைந்ததுனால அங்கே அவர்கிட்ட இருக்கிற நற்பண்புகளை பார்க்கறதுக்காக தான் இந்த வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். இவர் விருத்தி அடைகிறத பார்த்தோன்னே பெலிஸ்தருக்கு என்ன செய்யுது, பொறாமை வந்துருச்சு. பொறாமை வந்த உடனே அவங்க என்ன செய்றாங்க, அவன் மேலே எரிச்சல், அவனை பார்த்தாலே அவங்களுக்குள்ள ஒரு மூர்க்கமும் ஒரு எரிச்சலும் ஒரு மாதிரிப்பட்ட காரியங்கள் அவங்களுக்கு வருது. ஆமாம், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆசீர்வாதத்தை பார்க்கும் பொழுது, ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளரும் பொழுது, பூமிக்குரிய ஆசீர்வாதத்தில் வளர்ந்து வரும்போது இப்படிப்பட்ட மனிதர்கள், இப்படிப்பட்ட பெலிஸ்தியர்கள் நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். பெலிஸ்தியர் ஆவி வந்து எப்படின்னா எப்போவுமே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமான ஆவி. அந்த நாட்களில் பெலிஸ்தர்கள் எப்போவுமே என்ன செய்வாங்க, அவங்க தொழிலே வாக்குவாதம் பண்ணுறது, பிரச்சனை பண்ணுறது, நமக்கு விரோதமாக பல கிரியைகளை செய்து கொண்டு இருந்தாங்க. ஈசாக்கோடு வாக்குவாதம் பண்ணும் பொழுது, வாக்குவாதம் அவங்களுக்கு பொறாம வந்தோடனே என்ன செய்கிறாங்க, போய் என்ன செய்கிறாங்க, வழியை வம்புக்கு போய் சண்டை போட்டுட்டே இருக்காங்க. எப்படின்னா ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாம் வெட்டின துறவுகளெல்லாம் என்ன கீழ் உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்தீங்கன்னா அதில் எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யும், கொடுக்கப்பட்டிருக்குது. அது அழகாக எப்படி சொல்லப்பட்டிருக்குன்னா, தகப்பனார் வந்து அவர் வந்து தோண்டின துறவுகள்லாம் தூர்த்து போட்டு வச்சிருப்பாங்க. அதுகளை போய் இவர் போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் என்ன செய்வாங்க, அதை சரி பண்ணுவாங்க. சரி பண்ணும்போது இவங்க என்ன செய்யணும், அது வரைக்கும் அந்த துறவுகள்லாம் துறவுகள் இருந்துச்சுன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும், அது வந்து தூத்து போட்டு கிடக்குதுன்னு தெரியும். ஆனால் ஈசாக்கு போய் அதை போய் என்ன செய்யறாரு, அதுலேருந்து தண்ணி எடுக்கலாம்னு சொல்லி தோண்டி இந்த துறவுகளை சரி பண்ண உடனே அவங்க என்ன செய்றாங்க, போய் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதனால தான் ஏசேக்கு என்று சொல்லி அந்த திறவுகோலுக்கு அந்த துறவுக்கு பேர் வந்துச்சுன்னு. அடுத்து போய் என்ன செய்றாரு, ஒரு துறவை தோண்டுகிறாங்க. அப்போ அங்கேயும் போய் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அவர் என்ன செய்யலை, இது என்னோடது தான், எங்கள் அப்பாவோடது, எங்கள் அப்பா தான் இது என்ன செஞ்சார், தோண்டி வைத்திருந்தாருன்னு சொல்லி அவங்க கூட வாக்குவாதம் பண்ணலை. என்ன செய்றார், அடுத்து ஒரு துறவை தோண்டினார். அப்பையும் போய் என்ன செய்றாங்க, இவங்க போய் வாக்குவாதம் பண்ணுறாங்க. அதனால அந்த இடத்துக்கு சித்னா என்று பெயரிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்றார் இவர், அப்பையும் என்ன விட்டு கொடுத்துட்டு ஈசாக்குடைய நற்பண்புகளை பாருங்க. அடுத்து போய் ஒரு துறவை தோண்டுகிறார். அந்த துறவுக்கு என்னதான் ரெகபோத் என்று பெயரிட்டார். ஹல்லேலூயா. அவ இப்படிப்பட்ட வாக்குவாதம் பண்ணுற ஜனங்கள் என்ன செய்வாங்க, உலகத்தில் எழும்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்கள சரி பண்ண நம்மளால் என்ன செய்ய முடியாது, முடியவே முடியாது. நம்ம வந்து வாக்குவாதம் பண்ணுறவங்ககிட்ட பார்த்துட்டு என்ன செய்யணும், விலகி ஓடுகிறதுக்கு நம்ம பழகிக்கொள்ள வேணும். ஈசாக்கிட்ட இருந்த நற்பண்பு என்னன்னா, அவன் குடும்பத்தில் வந்து என்ன செய்வான், மனைவியை ரொம்ப நேசிக்கிறவனாக இருப்பான், சுறுசுறுப்பு உள்ளவனாக இருப்பான். தன்னிடத்தில் சண்டையிட வருகிற மனிதர்களிடத்தில் என்ன செய்வான், சண்டையிடாதபடிக்கு வாக்குவாதம் பண்ணாமல் அவன் விட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பான். அதனால் அதுக்கப்புறம் ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தர் அதை தான் பார்க்குறாரு. இந்த உலகம் அவனுடையது. பொல்லாங்கன் என்று என்ன செய்வான், ஒவ்வொரு நாளும் பல கோணத்தில் பல ரூபத்தில் அவன் வந்து வந்து என்ன செய்வான், பிரச்சனைகளை உண்டு பண்ணிகிட்டே இருப்பான். நம்முடைய சமாதானத்தை கெடுக்கணும், நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கணும், அதுதான் அவனுடைய வேலை. அப்படி வீட்டுக்குள்ளே வந்து யார் மூலமாவது நுழைஞ்சு பல பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருப்பான். இதுதான் அவனுடைய வேலை. நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்துல பொறுமையோடு இருந்து என்ன செய்யணும், வாக்குவாதம் பண்ணுகிற ஜனங்களிடத்துல விட்டு அந்த இடத்த விட்டு நம்ம மாறும் பொழுது கர்த்தர் நமக்கென்று என்ன செய்வார், ஒரு ரெகபோத்தை வைத்திருப்பார். ஹல்லேலூயா. அதனால் கர்த்தரிடத்தில் அருமையான தெய்வ பிள்ளைகளை பயப்படாதீங்க. ஏசாயா 41:13 வசனத்தை பார்த்தா ஆண்டவர் என்ன சொல்றார், வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலகட்டங்களில் நம்ம என்ன செய்கிறோம், என்னடா நம்ம செய்கிறது எதுவுமே வாய்க்கலையே என்று சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. நம்ம என்ன செய்ய, நம்ம ஆண்டவர் வந்து என்ன செய்கிறார், எப்பவுமே ஆசீர்வதிக்கிற தேவன், ஒன்றும் பத்து நூறுமாய் பலனளிக்கிற தேவன், நம்மளோடு இருக்கிறவர் பெரியவர். நமக்கு விரோதமாக எழும்புகிற ஆயுதங்கள் ஒரு நாளும் என்ன செய்யாது, வாய்க்காதே போக பண்ணுகிற தேவன், பயப்படாதே என்று சொல்லுகிற தேவன். அதனால தான் நிறைய இடத்துல என்ன செய்யற, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி நிறைய காரியங்கள் நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இந்த வருஷத்தில் நமக்கு 100 மடங்கு நிச்சயமாக என்ன செய்யலாம், பலன் அனுபவிக்கலாம். பலன் ஆண்டு வர வர விருத்தி அடையலாம். நம்முடைய எல்லைகள் விரிவாகும், நம்முடைய ஊழிய எல்லைகள் விரிவாகும், உங்கள் குடும்பத்தின் எல்லைகள் விரிவாகும், உங்களுடைய பிஸ்னஸ் வந்து விரிவாகும். எல்லாமே ஆண்டவர் என்ன செய்கிறார், 100 மடங்கு பலன் கொடுக்க வல்லவராக இருக்கிற தேவன் நமது வலது கையை பிடித்து அவர் தான் சொல்றாரு, பயப்படாதே என்று சொல்லி. நாம் அதனால் என்ன செய்யணும், வாக்குவாதம் பண்ணுகிற ஜனங்களிடத்துல வந்து நம்ம என்ன செய்யணும், ஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்து கூட இதே மாதிரி வாக்குவாதம் பண்ண இன்னொரு வசனத்தை நம்ம பார்த்தோம்னா, அதே அதிகாரத்தில் அதே அதிகாரத்தில் 31வது அதிகாரத்தை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், 31வது அதிகாரத்தில் நம்ம படிக்கும் பொழுது பார்த்தா யாக்கோப்புக்கு விரோதமாக என்ன செய்வாங்க? யாக்கோபு தன்னுடைய மாமனார் வீட்டிலேருந்து தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு ஆடுகளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அவர் வருவார். மாமனார்ட்ட சொல்லாமல் வந்துடுவார். இடையிலே என்ன செய்வார்? அவங்க மாமனார் லாபான் வந்து என்ன செய்வாங்க, நீ வந்து வரும்போது என் வீட்டின் தெய்வங்களை நீ திருடிட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார், துரத்தி வருவார். அப்போ யாக்கோபு வந்து எதையுமே எடுத்துகிட்டு வரல. இதில் வந்து ராகேல் தான் சொரூபத்தை திருடிட்டு வந்திருப்பான். அப்போ வந்து அவர் என்ன சொல்வார், நீங்கள் வந்து என்ன செய்தீங்க, இவர் வந்து அந்த சொரூபத்தை தேடி பார்க்கும் பொழுது எங்கேயுமே கிடைக்காது. அதை வந்து ராகேல் மட்டும் என்ன செஞ்சிருப்பான், அதை திருடி அது மேலே உட்காந்து வச்சுட்டு வந்திருப்பான். அது யாக்கோப்புக்கு தெரியாது. அப்போ இங்கே வந்து வந்து என்ன செய்வார், இவர் வந்து நீ வந்து என்னது என் பிள்ளைகளையும் என் பேர பிள்ளைகளையும் நீ திருட்டளவா நீ வந்துட்ட, நீ என்கிட்ட சொல்லிட்டு வந்திருந்தா சந்தோஷமாக இருந்திருப்பேன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணுவார். அப்போ தான் அவர் பொறுமையோடு சொல்வார், நீ எத்தனையோ முறையை நான் உன் வீட்டில் உன் 2 பெண்களுக்காக 7 7 வருஷம், 14 வருஷம், 6 வருஷம் மந்தைகளுக்காக நான் 20 வருஷம் உங்கள்கிட்ட நான் இருந்தேன். ஆனால் நான் என்னைக்காவது எதையாவது உங்கள்கிட்ட கேட்டிருக்கேனா? உங்கள்கிட்ட நான் எதையுமே கேட்கல, நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதன்படி நான் இருந்தேன் என்று சொல்லி அவர் சொல்வார். அப்போ வாக்குவாதம் பண்ணுகிறது வந்து பிசாசனுடைய கிரியை. அந்த பிசாசு வந்து பல கிரியைகளை செய்யும் பொழுது நாம் என்ன செய்யணும், பொறுமையோடு இருந்தால் ஆண்டவர் வந்து வெறுங்கையாக நம்ம வந்து கடந்து போகும் பொழுது இரு பரிவாரம் உடையவர்களாய் நம்மளை ஆண்டவர் மாற்றுவார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, நம்ம என்ன செய்யணும், இந்த காலகட்டங்களில் பொல்லாங்கனை என்ன செய்வான், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். கணவன் மனைவி எடுத்துட்டா வீட்டுக்குள்ளே போய் கணவனுக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவான், மனைவி கிட்ட போனால் அவங்ககிட்ட ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவான். எதை பார்த்தும் நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. ஈசாக்கை போல நற்பண்பு உள்ளவங்களா என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், எல்லா விதத்திலும் சுறுசுறுப்பு உள்ளவர்களாய் நம்முடைய காரியத்தை செய்யும் பொழுது 100 மடங்கு பலனை அனுபவிக்க முடியும். நமக்கு ஆசீர்வாதங்கள் வரும் பொழுது பெலிஸ்த ஆவி வந்து என்ன செய்யும், நம்மகிட்ட பல வாக்குவாதங்களை யார் மூலமாவது நமக்கு என்ன செய்வான், ஏவி விட்டு கொண்டே இருப்பான். அந்த ஆசீர்வாதத்தை திருடுவதற்கு நம்ம அந்த இடத்துல என்ன செய்ய, ஜாக்கிரதையோடு நம்ம என்ன செய்யணும், அந்த இடத்துல நம்ம நடந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்ம என்ன செய்வார், நம்முடைய வலது கையை பிடித்து என்ன செய்வார், நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, எதை கண்டும் பயந்து போகாதீங்க. யாக்கோபை போல பொறுமையோடு இருங்க. நம்மளை அடிமைப்படுத்துகிற இடத்துல, நம்மளை வேதனைப்படுத்துகிற இடத்துல பொறுமையோடு இருந்தோன்னா ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் எந்த மனிதனும் நம்மளை உயர்த்த முடியாது. பிரச்சனைகள் ஒரு வழி வந்து என்ன செய்யும், 7 வழியாய் ஓட பண்ணுகிற தேவன் நம்மளோடு இருக்கிறார். உலகத்தில் இருப்பவனில் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லுகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, கலக்கப்படாதீங்க. நமக்கு எந்த நன்மை நடக்கலைன்னு சொல்லாதீங்க. ஒன்னே ஒன்று, தேவனுக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம பாக்கியவானா பாக்கியவதியாக திகழ வேண்டும் என்றால் அவருக்கு பயந்து அவர் வழிகளிலே நடக்க வேண்டும். நம்ம உபவாசித்து ஜெபிக்க வேண்டும். தெய்வ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். எந்நேரமும் ஜெபிக்கணும், இடைவிடாமல் ஜெபிக்கணும். வேலை செய்யும் போது ஜெபிக்கலாம், உட்கார்ந்திருக்கும் போது ஜெபிக்கலாம், பாத்திரம் கழுவும் போது ஜெபிக்கலாம். எந்த நேரமும் அவரை இடைவிடாமல் நம்மளால் என்ன செய்ய முடியும், துதித்து ஜெபித்து நம்முடைய எல்லா விதத்திலும் நம்ம பலனை அனுபவிக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவாராக. ஆமென். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, ஈசாக்கு விதை விதைத்து 100 மடங்கு பலனை அடைந்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆமீன் தகப்பனே, இந்த காலகட்டங்களில் ஏசப்பா உடைய பிள்ளைகள் கையின் பிரயாசத்தை சாப்பிடட்டும் ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் 100 மடங்கு பலன் அனுபவிக்கட்டும். பிள்ளைகளை குறித்து இருக்கிற பாரங்கள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த வருஷம் நன்மையின் ஆண்டாக இருக்கட்டும். நன்மையானவைகளை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். நன்மையான ஈவுகளை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும், பலனை பெற்றுக்கொள்ளட்டும். பெலிஸ்திய ஆவிகளுக்கு கர்த்தர் விலக்குங்க ராஜா, விலக்குங்க ஆண்டவரே. அந்நிய கிரியைகளுக்கு விலக்குங்க, அசுத்த ஆவியின் கிரியைகளுக்கு விலக்குங்க. எல்லா வித ஆண்டவரே பொல்லாத எதிர் வல்லமைகளை விலக்கி பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொருவரை ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தேவ ஆசீர்வாதம் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ள ஒவ்வொரு நபருக்குள்ள தனித்தனியாய் வரட்டும். திருமணத்துக்கு காத்திருக்க பிள்ளைங்க மேல தேவ ஆசீர்வாதமும் தேவ மகிமையும் உண்டாகட்டும் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, நன்மையினால் முடிசூட்டுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.